நீதானா நீதானா. என் பலமும் நீதான், பலவீனமும் நீதான். என் பலமும் நீதான், பலவீனமும் நீதான். என் கண்ணீரும் நீதான், கண் இமையும் நீதான். என் கண்ணீரும் நீதான், கண் இமையும் நீதான். என் சிதைவுகளும் நீதான், சிந்தனையும் நீதான். என் சிதைவுகளும் நீதான், சிந்தனையும் நீதான். என் நினைவுகளும் நீதான், நிலைகுலைவும் நீதான். என் நினைவுகளும் நீதான், நிலைகுலைவும் நீதான். என் சுகங்களும் நீதான், சுமைகளும் நீதான். என் சுகங்களும் நீதான், சுமைகளும் நீதான். என் சாதனையும் நீதான், சோதனையும் நீதான். என் சாதனையும் நீதான், சோதனையும் நீதான். என் கிறுக்கல்களும் நீதான், மொத்தத்தில் என்னை கிறுக்கியாய் அலைய வைத்ததும் நீதான். என் கிறுக்கல்களும் நீதான், மொத்தத்தில் என்னை கிறுக்கியாய் அலைய வைத்ததும் நீதான். இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் ஆன்லைன் எலி.